أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் எல்லாம் ஹஜ்ஜு பெருநாளை தொடர்ந்து குர்பானி கொடுத்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் இந்த நன்மை பூரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஆசையிலே அமர்ந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா யாரெல்லாம் குர்பானி கொடுத்தார்களோ அவர்களுடைய குர்பானியை பூரணமான நன்மை பெறக்கூடிய குர்பானியாக அல்லாஹ் ஆக்குவானாக. எந்த தக்வா அல்லாஹ்விடத்தில் சென்றடையும் என்று அல்லாஹ் சொல்கின்றானோ அந்த தக்வாவோடு நிர்ணயிக்கப்பட்ட, அந்த தக்வாவோடு நிறைவேற்றப்பட்ட குர்பானியாக அல்லாஹு தாலா நமது குர்பானியை அங்கீகரிப்பானாக. இன்னும் யார் குர்பானி கொடுக்க இருக்கிறார்களோ அவர்களுடைய குர்பானியையும் அல்லாஹு தாலா பூர்ணமாக அங்கீகரிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக குர்பானியை பற்றி மாமிசமோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்விடத்தில் சென்றடைவதில்லை. மாற்றமாக அறுக்கக்கூடியவர் எவ்வளவு தக்வாவோடு இருக்கிறார் என்பதுதான் அல்லாஹ்விடத்திலே அவருக்கு நன்மை பெற்றுத்தரப்போகின்றது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதே நேரத்தில் நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய இந்த குர்பானியை பற்றிய விஷயம் என்பது மறுமை சார்ந்தது, அல்லாஹுக்கும் அந்த அடியாருக்கும் சார்ந்தது. ஆனால் இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த முஸ்லிம்களுடைய குர்பானி இந்த உலகத்திற்கு எது எப்படி சம்பந்தப்படுகின்றது, உலக பார்வையில் இது எப்படி இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்தில் கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே உலகம் ஒரு சில விஷயத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறது. அந்த கட்டமைக்கப்பட்ட விஷயத்தில்தான் முஸ்லிம்களும் நம்பிக்கை கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இதுதான் உலகம், இப்படித்தான் இதை பார்க்க வேண்டும், இப்படித்தான் இதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்றெல்லாம் சில விஷயங்களை கட்டமைத்து விட்டது உலகம். குறிப்பாக முஸ்லிம்களுடைய எதிரிகள், இஸ்லாத்தின் எதிரிகள் அப்படி ஆக்கிவிட்டார்கள். முஸ்லிம்களும் அதை அப்படியே நம்பிக்கை கொள்கிறார்கள். உதாரணத்திற்கு பிரிக்கக்கூடாத சில விஷயங்கள் உலகத்தில் இருக்கிறது, அதை பிரித்து விட்டார்கள். உதாரணமாக அரசியல், ஆன்மீகம் இவை இரண்டும் வெவ்வேறானதல்ல. மார்க்க பாதையில் இஸ்லாத்தின் பார்வையில் அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு என்று பிரித்து விட்டார்கள். ஆன்மீகத்தை அரசியலை கலக்காதீங்க, அரசியலை ஆன்மீகத்தில் கலக்காதீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இஸ்லாம் அப்படி அல்ல. அரசியலுக்குள்ளுதான் ஆன்மீகம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் சிறந்த அரசியல்வாதியாக இருக்க முடியும் என்பதை இஸ்லாம் மிக அழகாக காட்டுகின்றது. அதே போன்று உலக கல்வி, மார்க்க கல்வி என்று பிரித்து விட்டது. இது உலக கல்வி, இது மார்க்க கல்வி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. கல்வி என்பது ஒன்றே ஒன்றுதான், அது குர்ஆனுடைய கல்வி என்று இஸ்லாம் பேசுகின்றது. இதே போன்றுதான் சாப்பிடக்கூடிய விஷயத்தில் சைவம் அசைவம் என்று பிரித்து விட்டார்கள். சொல்லும் போதே வெஜ் நான்வெஜ், ஒவ்வொரு ஹோட்டல்களிலும் இங்கு சைவமும் கிடைக்கும் அசைவமும் கிடைக்கும், அல்லது உயர்தர சைவ உணவகம் அல்லது அசைவம் என்று இந்த பெயரை போட்டு உணவில் பிரிவினை ஏற்படுத்தியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இப்படி ஒரு பிரிவு கிடையாது. உணவு என்பது மட்டும்தான் அல்லாஹ் கொடுத்தது. இந்த உணவை சைவம் அசைவமாக பிரித்தது இஸ்லாத்தின் விரோதிகள், எதிரிகள். அதை நாமும் அப்படியே எடுத்துக்கொண்டோம். ஓ, உணவுல இப்படி சைவம் சாப்பிட்டீங்களான்னு சொன்னா வெஜ்ஜா நான்வெஜ்ஜா என்ற இந்த கேள்வியே தவறு. சாப்பிட்டோம், அவ்வளவுதான். யாருக்கு எந்த வீட்டில் எது இருக்கிறதோ அதை சாப்பிட்டோம். அது கறியோ அது பருப்போ என்னவோ, இப்படித்தான் அதை பார்க்க வேண்டுமே தவிர சைவம் அசைவம் என்று பிரித்து மக்களை பிளவுபடுத்தி விட்டார்கள். இப்போது இந்த இடத்தில் இந்த குர்பானியினுடைய விஷயம் உலக ரீதியாக நாம் என்ன செய்கின்றோம் என்பதை சொல்வதற்கு முன்னால் முதலில் ஒற்றை வரியை நான் சொல்லிக் கொள்கின்றேன். தியாக திருநாளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நாம் மையப்படுத்தி நினைவுபடுத்தி, ரப்பே நாங்களும் நிச்சயமாக தியாகிகள் தான், மார்க்க ரீதியாக நீ எங்களை எவ்வளவு சோதித்தாலும் நீ எங்களை எவ்வளவு நெருக்கடிக்குள்ளாக்கினாலும் நாங்கள் இந்த மார்க்கத்தை விட்டு உனது கட்டளைக்கு இணங்கி இருப்போம், மார்க்கத்தை விட்டு பிசைந்து சென்று விட மாட்டோம், வெளியே மாற்றமாக நாங்கள் சென்று விட மாட்டோம் என்பதை காட்டுவதற்கான அடையாளமாகத்தான் இந்த குர்பானியை, தியாகத்தை நாம் மேற்கொள்கின்றோம். ஆனால் இப்போது நான் சொல்லக்கூடியது, உலக ரீதியாக நாம் ஒவ்வொருவர்களும் தியாகிகள் தான், உலகத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள் தான். யாரெல்லாம் குர்பானி கொடுக்கிறார்களோ, குர்பானியை ஆதரிக்கிறார்களோ, குர்பானி கொடுக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, ஆடு மாடு அறுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, இவர்கள் ஒவ்வொரு நபர்களும் தியாகிகள் தான். இவர்கள் ஒவ்வொரு நபர்களும் உலக பார்வையில் தியாகிகள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி புரிவது? உதாரணமாக இந்த ஒரு நாள் மட்டும், நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம், இன்றைய தினம், இந்த சீசனில் மட்டும் இந்த ஆடுகளை வாங்கி, மாடுகளை வாங்கி, ஒட்டகங்களை வாங்கி அறுப்பதின் காரணமாக இந்த நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியை ஒரு முஸ்லிம் இந்த இடத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் பேசாவிட்டால் வேறு யாரும் பேச மாட்டார்கள். இதே விஷயத்தை இஸ்லாம் அல்லாத சகோதரர்களின் மூலம் நடந்திருந்தால் இந்த உலகத்திற்கு இவர்களால் இவ்வளவு பயன் இருக்கிறது என்று பேசியிருக்கும் மீடியாக்கள். ஆனால் நாம் தான் இதை பற்றி பேசியாக வேண்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், ஆடு மாடுகளை யாரிடத்தில் வாங்குகின்றோமோ அவர்கள் ஒரு விவசாயிகள். ஆடு மாடு மேய்க்கக்கூடிய விவசாயிகள் என்று பொதுவாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சீசனில் விவசாயிகளை வாழ வைக்கும் ஒரு சடங்காக, ஒரு முக்கியமான விஷயமாக, ஈமானாக இஸ்லாம் இந்த குர்பானியை ஆக்கி வைத்திருக்கிறது. பொதுவாகவே உலகத்தில் நாட்டினுடைய முதுகு தண்டாக இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் வறுமைக்கு கீழே இருக்கிறார்கள். வருஷத்திற்கு பல விவசாயிகள் வருமானம் இல்லாமல் அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த பக்ரீதுடைய விஷயத்தில் ஆடு மாடு வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் தான் ஆஹா ஓஹோ என்று பொருளாதாரத்தை பார்க்கிறார்கள். எனவே இஸ்லாம் எங்களுக்கு இந்த குர்பானியை ஆகுமாக்கியதால் விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை முன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கிறது. விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை மேல் மட்டத்திற்கு உயர்த்தியிருக்கிறது இந்த பக்ரீத், இந்த குர்பானியுடைய விஷயம். உதாரணத்திற்கு நான் சொல்கின்றேன், குறிப்பிட்டு இந்த நாட்டில் மட்டும் ஒரு 20 கோடி முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்திய நாட்டில் மட்டும் 20 கோடி முஸ்லிம்கள், அதில் 4இல் 1 பங்கு கண்டிப்பாக குர்பானி கொடுக்கிறார்கள் முஸ்லிம்கள். 5 கோடி முஸ்லிம்கள் குர்பானி கொடுக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால், இப்போது ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு என்றாலே 5 கோடி ஆடுகளை ஒரு முஸ்லிம் இந்த நாட்டில் அறுக்கப்படுகிறது. 5 கோடி ஆடு. இந்த 5 கோடி ஆடுகள் அறுக்கப்பட்டதில் 3இல் 1 பங்கு ஏழைகளுக்கு சென்று சேர்கிறது. இது ஆடு அவர் மட்டும் அறுத்து அவர் சாப்பிடல, அறுக்கக்கூடிய ஆட்டில் நான் எல்லாம் குறிப்பிட்டு சொல்றேன், கம்மியா 3இல் 1 பங்கை ஒரு முஸ்லிம் ஆட்டை அறுத்து ஏழை எளியவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கிறார். இப்படி கணக்கு பார்த்தால் நேற்றைய ஒரு தினம் மட்டும் 5இல் 1 பங்கை, அதாவது 20 கோடி முஸ்லிம்களில் 5 கோடி முஸ்லிம்கள் ஒவ்வொரு ஆட்டை அறுத்து ஒரு ஆட்டினுடைய 3இல் 1 பகுதி இறைச்சியை 10 வீட்டார்களுக்கு கொடுத்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆட்டிலிருந்து அறுத்து 3இல் 1 பங்கை 10 வீட்டார்களுக்கு ஆட்டை கொடுத்தார் என்றால் கிட்டத்தட்ட நேற்று மட்டும் 50 கோடி குடும்பங்கள் சாப்பிட்டு உறங்கி இருக்கிறது. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எந்த குடும்பமும் இல்லை. நேற்று மட்டும் ஒரு முஸ்லிம் தன்னுடைய ஆட்டிலிருந்து 10 நபர்களுக்கு 10 வீட்டார்களுக்கு கொடுத்ததின் மூலம் 50 கோடி குடும்பங்கள் நேற்றைய ஒரு நாள் மட்டுமே பசி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் வயிறார உண்டு அவர்கள் சாப்பிட்டு மகிழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே 140 கோடி மக்களில் 50 கோடி மக்களுக்கு முஸ்லிம்கள் நேற்றைய பக்ரீதின் மூலம் கஷ்டப்படுபவர்களுக்கு உணவை சாப்பிட வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஒரு பக்ரீதினுடைய விஷயம் தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றது. ஒரு நாளினுடைய நிலைமையே இப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் இது போன்று உலக மக்கள் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு நாளில் ஒரு முஸ்லிம் செய்யக்கூடிய ஒரு தியாகத்தின் இந்த விஷயத்தினால் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாட்டினுடைய வளர்ச்சி, ஒரு முஸ்லிம் ஆடை வாங்கும் போது அமேசான்லேயோ அல்லது சீனாவிலிருந்தோ இறக்குமதி செய்வது கிடையாது. ஒரு ஆட்டை இவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயிடம் இருந்துதான் வாங்குகிறார்.
தற்சார்பு வாழ்க்கை தான் உலகத்தில் மிகப்பெரிய பண முதலீட்டை ஏற்படுத்தி தரக்கூடியது. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் நங்கூரமாக இருப்பது தற்சார்பு வாழ்க்கை. இதுதான் பக்ரீதிலும் நடக்கிறது. வேறு எங்கிருந்தும் ஒருவர் ஆட்டை வாங்குவதில்லை. இவருடைய ஊரிலேயே, இவருடைய நாட்டிலேயே இவர் பக்கத்தில் பார்க்கக்கூடியவர் வளர்த்த ஆட்டை இவர் வாங்குவதின் மூலம் இந்த பணப்புழக்கம் உலகத்திலேயே வெளியே வந்து சுற்றுகின்றது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. சுருக்கமாக ஒரு முஸ்லிம் இந்த பக்கம் ஆட்டை வாங்குவதின் மூலம் விவசாயினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துகின்றார். ஆட்டை வாங்கி அதை அவரே வைத்துக் கொள்ளாமல் அறுத்து பலியிட்டு அதை இந்த பக்கம் ஏழைகளுக்கு கொடுப்பதின் மூலமாக ஏழை எளியவர்களுடைய வயிற்றில் பாலை வார்க்கிறார். நடுவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் இரு சாரார்களுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையில் இந்த இஸ்லாம் பக்ரீத் என்ற இந்த விஷயத்தை நமக்கு தெளிவாக புரிய வைத்திருக்கின்றது. ஒன்று, ஒரு தியாகம், இந்த பக்கம் விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றி இருக்கிறார். அதே போன்ற ஆட்டை வாங்கி இந்த பக்கம் ஏழை எளியவர்களுடைய வயிறை நிரப்பி இருக்கிறார் ஒரு முஸ்லிம் இந்த குர்பானியின் மூலம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னொரு ரீதியான தியாகிகளாக முஸ்லிம்கள் எப்படி மாறுகிறார்கள் என்றால், பொதுவாக இந்த உலகத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, ஜீவ காரூண்யம். அதாவது ஜீவராசிகளின் மீது இரக்கம் காட்டுவது என்பது அதனுடைய பொருள். ஆடு மாடுகளை அறுத்து பலியிடுவதை இந்த பொதுவாக அந்த ப்ளூ கிராஸ், ரெட் கிராஸ் என்னென்னமோ என்ன இருக்குதோ இவர்களெல்லாம் இதெல்லாம் உயிர்வதை, இதுவெல்லாம் மிருகவதை செய்வதென்பதெல்லாம் கொடூரம் என்று பேசக்கூடிய இவர்களுக்கு மத்தியில் மிக தெளிவாக நாம் சொல்லக்கூடிய விஷயம், முஸ்லிம்கள் மட்டும் ஆடு அறுக்காமல் விட்டுவிட்டால், முஸ்லிம்கள் மட்டும் மாட்டை அறுக்காமல் விட்டுவிட்டால் மனித தொகையை விட அதிகமாக தொகையில் அது அதிகமாகி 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 உங்களால் இந்த தெருக்களில் நடமாடவே முடியாத அளவிற்கு ஆடு மாடுகளுடைய எண்ணிக்கை அதிகமாகி நீங்கள் தான் அவைகளுடைய இடையூறுகளால் கஷ்டப்படுவீர்களே தவிர பிரச்சனை உலக மக்களுக்கு வேறு யாருக்கும் இருக்காது. இந்த பிரச்சனை யார் சமாளிக்க போறாங்க அப்படின்னா மக்கள் தான் சமாளிப்பார்கள். மிகப்பெரிய தொல்லையாகி கடைசியில் ஒரு நேரத்தில் இந்த ஆடு மாடுகளை சாகடித்து ஒரு குப்பை மேட்டில் கொண்டு போய் புதைக்க வேண்டும் என்ற நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்படும். முஸ்லிம்கள் மட்டும் ஆட்டையும் மாட்டையும் அறுக்காமல் விட்டுவிட்டால் இதுதான் நிலைமை ஏற்படும். எனவே இதை சரியான ரீதியில் சரியான நேரத்தில் அல்லாஹு தாலா பக்ரீத் என்ற துல்ஹிஜ்ஜா என்ற ஒன்றை கொண்டு அழகாக இதை அறுப்பதின் மூலமாக கணிசமான தொகையில் மக்களுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் இறைச்சியும் கிடைக்கிறது, மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் சரியான முறையில் அங்கங்கே வளர்க்கப்படுகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை ஆடு மாடுகளை அறுப்பதை விட்டுவிட்டால் முஸ்லிம்கள் என்ன செய்வார்கள்? 20 கோடி முஸ்லிம்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய 200 கோடி முஸ்லிம்களும் காய்கறிகளுக்கு மாறுவார்கள், வேறு வழி இல்லை. ஆடுகளை மாடுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா உருளைக்கிழங்கை சாப்பிடுவதற்கு மாறுவார்கள். 30லும் 40லும் 1 கிலோ உருளைக்கிழங்கு இன்று வரைக்கும் இருக்குது. இதற்கு காரணமே ஆடு அறுப்பதும் மாடு அறுப்பதும் தான். ஒருவேளை இதை நிறுத்திவிட்டால் கண்டிப்பாக ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 300 ரூபாய் 400 ரூபாயாக மாறியிருக்கும். ஒரு சராசரி ஏழை குடும்பத்தில் அரை கிலோ உருளைக்கிழங்கை 20 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறார், 15 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறார். 300 ரூபாய் ஒரு கிலோ வந்து நின்றால் எப்படி இருக்கும்? இதுதான் மாறி இருக்கும். இந்த உலகத்தில் ஆடையும் மாடையும் முஸ்லிம்கள் அறுக்காமல் விட்டிருந்தால் ஒவ்வொரு, நான் சொல்றது சிம்பிளா எந்நேரமும் கிடைக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, அப்போ ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு திடீர்னு வைக்கக்கூடிய இந்த வெண்டைக்காவினுடைய நிலைமை என்ன ஆகும்? அவைகள் எவ்வளவு தூரத்துக்கு போகும் விலைவாசி உயர்வில்? எனவே முஸ்லிம்கள் இந்த தியாகங்களை செய்வதின் மூலமாகத்தான் இந்த உலகத்தினுடைய சுற்றுச்சூழலும் வளர்ச்சியும் மிக அழகாக மிக தெளிவாக மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்று டென்மார்க்கினுடைய மிகப்பெரிய வளர்ச்சியே ஆடு மாடுகளை வைத்துத்தான் என்பதை நாம் உலகத்தில் இன்று வரை சான்று பகர்கிறோம். இன்று வரைக்கும் டென்மார்க்கினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி ஆடு மாடுகளை மேய்த்து அவர்கள் வளர்ப்பதில்தான் நாடு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்பது நிதர்சனமான நிகழ்கால சான்று. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தியாகத்தை அல்லாஹுக்கு முன்னால் நாம் செய்கின்றோம். அதே நேரத்தில் உலகத்திற்கு இதனால் பலதரப்பட்ட பண்பாடுகள், பயன்கள், பலன்கள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். இந்த பக்ரீதின் மூலம் ஒரு முஸ்லிம் அல்லாஹிற்கு தக்வா உள்ள அடியார்களாக இருக்கும் அதே நிலையில் இந்த உலகத்திற்கும், உலகத்தில் வாழக்கூடிய விவசாயிகளுக்கும், உலகத்தில் இவரோடு இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய ஏழைகளுக்கும் பயனுள்ளவராகவே இருக்கிறார் இந்த குர்பானியை அவர்கள் மேற்கொள்வதின் மூலம் என்பதை உலகத்திற்கு நாம் பறைசாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா எதை கடமையாக்கினாலும் அதை கண்டிப்பாக இந்த உலக மக்களுக்கு அதில் பயன்களை வைத்திருப்பான் என்பதற்கான சான்றுகள் இவைகள் எல்லாம். அல்லாஹு தாலா எவ்வளவு அழகான ஒரு மார்க்கத்தை நம் இடத்தில் கொடுத்திருக்கின்றான் என்பதை அல்லாஹிற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இடத்தில் அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் பக்ரீதின் மூலம் ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியும், ஒரு விவசாயிகளுடைய பொருளாதார வளர்ச்சியும், ஏழை எளியவர்களுடைய வயிறு நிரம்பக்கூடிய வளர்ச்சியும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா இவ்வளவு அழகாக அதை கட்டமைத்து வைத்திருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுத்த ஒரு ஆட்டிற்கு பின்னால் இவ்வளவு பெரிய வல்லரசு வளர்ச்சி இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்தில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹிற்கு அதிகம் அதிகமாக நன்றி கூறி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.